அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல், திருச்செந்தூரில் வழங்கப்படும் பன்னீர் இலை திருநீரின் ரகசியம் தெரியுமா? அதை பற்றி தான் பார்க்க போறோம். வாருங்கள் பார்க்கலாம். அனைத்து கோவில்களிலும் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு திருநீறு வழங்குவது வழக்கமாக நடைபெறும் நிகழ்வு. இருந்தாலும் ஒரு சில கோவில்களில் வழங்கப்படும் திருநீறு அதீத மகத்துவம் நிறைந்ததாக கருதப்படுகிறது. இரண்டாம் படை வீடாக போற்றப்படும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வழங்கப்படும் திருநீர் பிரசாதம் தனித்துவமான மகிமை பெற்றது. இந்த கோவிலில் மட்டும் பன்னீர் இலையில் வைத்து திருநீறு பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. இதற்கு பின்னால் சொல்லப்படும் காரணமும் கதையும் அனைவரையும் மெய் சிலிர்க்க வைக்கிறது. அப்படி திருநீறு அதிக மகத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும் கோவில்களில் முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் மற்றும் மூன்றாம் படை வீடான பழனியும் அடங்கும். பழனி தண்டாயுதபாணி கோவில் மூலவர் சிலை நவபாஷாணத்தால் ஆனது. இதை போகர் சித்தர் உருவாக்கினார். சந்தனம் பன்னீரால் செய்யப்படும் அபிஷேகங்கள் மட்டுமே திருமேனி முழுவதும் படும் வகையில் செய்யப்படும். மற்ற அபிஷேக பொருட்கள் அனைத்தும் முருகப்பெருமானின் சிரசின் மீது வைத்து எடுக்கப்படும். அப்படி எடுக்கப்படும் பொருட்களில் மிகவும் விசேஷமானது திருநீறு. இது பக்தர்களுக்கு அருட்பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது நோய்களை தீர்க்கும் சக்தி படைத்தது. இது பலரும் அறிந்த ஒன்றுதான். திருச்செந்தூர் பகுதியில் பன்னீர் மரங்கள் அதிகம் உள்ளதால் பன்னீர் இலையில் வைத்து திருநீறு கொடுக்கப்படுவதாக பொதுவாக சொல்லப்படுகிறது. ஆனால் புராணங்களின்படி தேவர்களின் சேனாதிபதியாக அசுரர்களுடன் போரிட்டு அசுர கூட்டங்களையும் சூரபத்மனையும் சம்ஹாரம் செய்த பிறகு கைலாயம் புறப்பட்ட முருகன் தேவர்களையும் உடன் வரும்படி அழைத்துள்ளார். ஆனால் இந்திரலோகத்திற்கு திரும்ப மறுத்த தேவர்கள் முருகப்பெருமான் கோவில் கொண்டுள்ள திருச்செந்தூர் தலத்திலேயே பன்னீர் மரங்களாக மாறி முருக பக்தர்களுக்கு அருள் செய்வதாக சொல்லப்படுகிறது. திருநீறு பிரசாதம் வழங்கப்படும் இந்த பன்னீர் இலைகள் பன்னெண்டு நரம்புகளை கொண்டவையாக உள்ளது. அதாவது சூரனை வதம் செய்த பிறகு தன்னுடன் போரிட்ட வீரர்களுக்கு தனது பன்னிரு திருக்கரங்களால் முருகப்பெருமான் திருநீறு பிரசாதத்தையும் அருளையும் அள்ளி அள்ளி கொடுத்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த பன்னீர் இலையில் உள்ள பன்னெண்டு நரம்புகளும் முருகப்பெருமானின் பன்னெண்டு திருக்கரங்களாக கருதப்படுகிறது. பன்னீர் இலையில் திருநீறு கொடுப்பதன் மூலம் முருகப்பெருமானே நேரடியாக தனது பன்னிரு கரங்களால் பக்தர்களுக்கு திருநீறு வழங்கி அருள் செய்வதாக நம்பிக்கை. அதனால்தான் திருச்செந்தூர் பன்னீர் இலை திருநீறு மிகவும் மகத்துவம் வாய்ந்த அருட்பிரசாதமாக கருதப்படுகிறது. ஆதலால் பக்தர்களாகிய நீங்கள் திருச்செந்தூர் சென்று வரும்பொழுது சுப்பிரமணியனை தரிசித்துவிட்டு பன்னீர் இலையின் திருநீறு பிரசாதத்தை வாங்கிவிட்டு முருகனின் அருளை பெற்று வீடு திரும்ப வேண்டுகிறேன். இத்துடன் இந்த தகவல் நிறைவடைந்தது. மீண்டும் இன்னொரு நல்ல தகவலுடன் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.